Om Sri Sairam. நம் அன்பான சிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. சேவையை மனித சமூகத்தின் அடிப்படை இயல்பு என்று ஏன் கருத வேண்டும்? நமது அன்பான இறைவனான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா நமக்கு தெளிவாக விளக்குகிறார்கள். சமூகம் என்பது மக்களின் ஒன்று கூடல். தன்னிச்சையாலும் சுய நோக்கங்களாலும் உந்தப்படும் ஒரு சமூகத்தில் மனிதன் இடையிலான ஒத்துழைப்பு சேவையின் அடையாளம் ஆகும். சேவையை இரண்டு அடிப்படை பண்புகளுடன் அடையாளம் காணலாம்: இரக்கம் மற்றும் தியாகம் செய்ய விருப்பம். எல்லா நாடுகளிலும் ஒவ்வொரு யுகத்திலும் மனிதன் ஒரு சமூக விலங்கு என்பதை வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. மனிதன் சமூகத்தில் பிறக்கிறான். அவன் சமூகத்தின் மூலம் வளர்கிறான். அவனது வாழ்க்கை சமூகத்திலே முடிகிறது. மனிதரின் பாடல்கள் மற்றும் பேச்சு, அவனது கடமைகள் மற்றும் பொழுதுபோக்குகள் அனைத்தும் சமூகத்தால் தீர்மானிக்கப்படுகின்றன. மனிதனுக்காக சமூகம் மீனுக்கும் தண்ணீருக்கும் போன்றது. சமூகம் அவனை நிராகரித்தாலோ அல்லது புறக்கணித்தாலோ அவனால் உயிர் வாழ முடியாது. ஒரு தனிநபரால் சாதிக்க முடியாததை நன்கு பின்னப்பட்ட ஒரு குழு அல்லது சமூகம் சாதிக்க முடியும். தனியாக நடக்கும் ஒரு மனிதன் 5 மைல் முடிவில் சோர்வாகவும் துயரமாகவும் உணர்வான். ஆனால் 10 குழுவுடன் ஒரு குழுவாக நடந்தால் 5 மைல்கள் அவனுக்கு ஒரு பயணமாக இருக்கும். அவன் புத்துணர்ச்சியுடன் வலிமையுடனும் வருகிறான். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு.
நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 1981ஆம் ஆண்டு. சேவை தன்னிச்சையாக செயல்படும் போது அது அதன் சொந்த வெகுமதியாகும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.